அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கார்த்திகை மாதத்தோட வளர்பிறை அஷ்டமி. மிக மிக அற்புதமான ஒரு நாள். இந்த வருடத்தோட கடைசி அஷ்டமி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க இந்த நாளை. இந்த நாளில் நம்ம பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். பொதுவாகவே பைரவரை வழிபடக்கூடிய நாட்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமையை தான் சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலம் நாலரை ஆறு மணிக்கு நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களில் சென்று நிறைய பேர் பூசணி தீபம், அதே மாதிரி தேங்காய் தீபம்லாம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வழக்கம். அதனால் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை நம்ம யாருமே தவற விடக்கூடாது. அதனால தான் நான் ஒரு நாளைக்கு முன்பாகவே இந்த பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் அசைவம் சாப்பிடுவாங்க. பட் இந்த பரிகாரம் செய்வதற்கு வீட்டில் ஒருத்தவங்களாவது சுத்தபத்தமாக இருந்து இதை செய்யணும். ஏன்னா நம்ம நாளைக்கு போடும்போது நிறைய பேர் காலையிலே நான் அசைவம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா அவங்களுக்கு இதை செய்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஸோ இதை வந்து செய்யணும். கடன் தீர்வதற்கு, பணம் பெருகுவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு இது. அதனால் இந்த வருடத்தோட கடைசி முயற்சியாக நம்ம இதை செஞ்சு பார்க்க போகிறோம். வளர்பிறை அப்படிங்கிறதால செல்வ வளம் நம்மிடம் நிறைய வளரணும் அப்படிங்கிறதுக்காகவும், அந்த செல்வ வளம் வளர்ந்தாலே கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தீர்ந்துடும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இதை நாளைக்கு செய்ய போகிறோம். இந்த அஷ்டமி திதி பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் ஒரு ஏழு மணி போல இருந்து அடுத்த நாள் திங்கக்கிழமை காலையில் வரைக்கும் இந்த திதியானது இருக்குது. அதனால் நாளைக்கு நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். சில பேருக்கு உடனே டவுட் வரும், நாங்கள் காலையிலே செஞ்சு முடிச்சுட்டு மதியம் அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு சந்தேகம் வரும். தாராளமாக நீங்கள் செய்யலாம். செஞ்சு முடிச்சுட்டு அசைவம் சாப்பிடலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்டு தான் இந்த வழிபாடை செய்யக்கூடாது. ஸோ அதனால தான் பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கிளியராக நான் இதை சொல்லிடுறேன். அதோட எல்லாருமே ஒரு லைக் போட்டுட்டு பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த ஞாயிறு வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில், உங்களுக்கு பைரவருக்கு தனியாக சந்நிதி இல்லைன்னு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறீங்க. அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் சிவன் கோவிலில் போயிட்டு செய்யலாம். அல்லது பைரவர் சந்நிதி இருக்குது அப்படின்னாலும் எல்லா சிவன் கோவில்லையும் நிச்சயமாக பைரவர் சந்நிதி இருந்தே இருந்தே தீரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கோயிலுக்கு காவல் தெய்வம், இந்த உலகத்துக்கே காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் பைரவர். அதனால சிவன் கோவிலுக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர். முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு செஞ்சாங்கன்னா இரவு நேரத்துல கடைசி வழிபாடு பைரவருக்கு செஞ்சுட்டு கோவிலோட சாவியை கூட அவர் காலடியில தான் வச்சுட்டு வருவதாக ஐதீகம். அதனால இரவு நேரங்கள்ல பைரவர் அவருடைய வாகனமான நாயை கூட்டிட்டு அந்த ஊரை ஃபுல்லா வலம் வருவாரு. இரவு நேரத்துல காவல் பணியை பார்ப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அதனால நீங்க கூடுமான வரைக்கும் பைரவர் சந்நிதி இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு, அதுவும் ஐயர் இருக்கக்கூடிய நேரமா நீங்க போகணும்.
சந்நிதி மூடி இருக்கும்போது நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு. அதனால் திறந்திருக்கக்கூடிய நேரத்தில் காலையில் பத்து மணிக்கு கோயில் மூடிடுவாங்கன்னா அதற்கு முன்னாடியே போயிடுங்க. அப்படி காலை நேரத்தில் உங்களால் போக முடியலன்னா மாலை நேரத்தில் நீங்கள் போங்க. ஏதாவது தீப வழிபாடு செய்யணும்னா செஞ்சுட்டு நீங்கள் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போக வேண்டிய முக்கியமான இரண்டு பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாடு செய்வதற்கு ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் புனுகு. புனுகு வந்து வாசனை த பொருள் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அந்த புனுகு வந்து ரொம்ப ரொம்ப சிவபெருமானுக்கும் பிடிக்கும், இவருக்கும் ப பைரவருக்கும் பிடிக்கும். அவர் அலங்காரத்துக்கு அபிஷேகத்துக்கெல்லாம் அந்த வாசனை திரவியத்தை வந்து பயன்படுத்துவாங்க. அது புனுகு டிக்கா மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கும். எந்த வகையில் உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. இன்றைக்கே அதை நீங்கள் வாங்கி வச்சிடுங்க. இல்லை நீங்கள் நாளைக்கு காலையில் தான் இந்த பதிவை பார்க்குறீங்க, நான் மட்டும் அசைவம் சாப்பிடாம இதை செய்யலாமா அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சமைச்சாலும் பரவாயில்ல, ஒருத்தவங்க அசைவம் சாப்பிடாம ஒரு எலுமிச்சை பழம், ஒரு புனுகு டப்பா அதை மட்டும் வாங்கிட்டு நீங்கள் மற்ற பொருள்கள் நீங்கள் கோவிலுக்கு என்ன எடுத்துகிட்டு போகணுமோ, செவ்வரளி பூவு, செவ்வர இது செவ்வாழை பழம் எடுத்துகிட்டு போகலாம். தீபம் ஏற்றுவதற்கு எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். அங்கே போயிட்டு நீங்கள் பைரவர் காலடியில் இந்த எலுமிச்சை பழத்தையும் புனுகு டப்பாவையும் கொடுத்து அங்கே அவர் காலடியில் வச்சு என்கிட்ட கொடுங்க அப்படின்ட்டு நீங்கள் அந்த கோவில் அர்ச்சகர்கிட்ட சொல்லுங்கள். அப்படி அவர் வச்சு தரும்பொழுது நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க, என் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் பணத்தட்டுப்பாடுகளும் வறுமையும் எல்லாமே வந்து போயிடணும். எப்பொழுதும் என் கையில் பணம் புழங்கணும், அதற்கு நீ தான் வழி செய்யணும் அப்படிங்கிறத நல்ல மனதார நீங்கள் வந்து உரிமையோட பைரவர்கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அது நடக்கும். இந்த மூன்றே மூன்று பொருள் தாங்க. ஒரே ஒரு எலுமிச்சை, புனுகு, அதுக்கப்புறம் நம்ம கோவில்லேருந்து நமக்கு தரக்கூடிய விபூதி. கோவில் அர்ச்சகர் வந்து நம்ம காலபைரவர்கிட்ட பூஜையெல்லாம் பண்ணிட்டு நமக்கு வந்து பிரசாதமாக தரக்கூடிய விபூதி வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதனால் இந்த மூன்று பொருளும் அவருடைய பாதத்தில் வைத்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நீங்கள் பகலில் கூட செய்யலாம். நேரம் என்ன என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்கள் உடனே உங்கள் பூஜை அறையில் ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லைன்னா வெள்ளை நிற துணியை மஞ்சள் தண்ணீரில் ஊற வச்சிடுங்க. காட்டனாகவும் இருக்கலாம் அல்லது பாலியஸ்டராகவும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அந்த துணியில் இந்த மூன்று பொருளையும் வையுங்க. வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இதை செய்யலாம். ஆனால் சுத்தபத்தமாக அசைவம் சாப்பிடாம இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் வந்து செய்யணும். காலையில் செஞ்சாலும் சரி, மாலையில் செஞ்சாலும் சரி, அசைவம் நிச்சயமாக சாப்பிட்ருக்க கூடாது.
இதை வந்து உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு ஓம் கால பைரவாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை எட்டு முறை மட்டும் உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு இதை நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய நிலைவாசல்ல வெளியில் மற்றவர்கள் கண்களுக்கு தெரிகிற மாதிரி, இப்போ உட்டன் டோருக்கு வெளியில் நாங்கள் ஒரு கிரில் கேட்டு போட்டிருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த கிரில் கேட்டில் கூட கட்டலாம். அல்லது வெளியில் ஏதாவது ஆணி அடிச்சிருக்கிறோன்னா நீங்கள் அந்த ஆணியில் கூட கட்டலாம். மொத்தமாக நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த மூட்டை வந்து வெளியிலே தான் இருக்கணும். சரிங்களா? நாற்பத்தெட்டு நாட்கள். இப்போ வந்து நாளைக்கு எட்டாம் தேதி டிசம்பர் எட்டு அப்படின்னா ஒரு ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வாக்கில் நாற்பத்தி எட்டாவது நாள் அப்படிங்கிறது கணக்கு வரும். அதை நீங்கள் அக்யூரேட்டாக பார்த்துக்கோங்க. இருபத்தி நாலா இருபத்தஞ்சா அல்லது இருபத்தி மூணா அந்த வாக்கில் தான் வரும் தேதி. அந்த தேதியில தான் நீங்கள் இந்த மூட்டையை கழட்டணும். திரும்பவும் சொல்கிறேன், நிறைய இடத்துல நீங்கள் உங்கள் வீட்டில் இதை மாதிரி முடிச்சுகள் வச்சுட்டு அதை சரியான நேரத்தில் எடுக்கலைன்னா அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம தரக்கூடிய ஒவ்வொரு பதிவுலேயும் எதை நீங்கள் செஞ்சாலும் அதை எப்போ எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து அதை சரியாக கவனிக்கலைன்னா அது வந்து நமக்கு பலன் தராது. ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த மூட்டை வெளியிலே தாங்க இருக்கணும். அந்த மஞ்சள் மூட்டைக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் கையால் அங்கே கட்டிடுங்க. அதை வந்து கட்டிட்டாலே போதும். இந்த மூன்று பொருள்களும் பைரவர் காலடியில் வைத்த இந்த மூன்று பொருள்களும் ஒன்றாக இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட தீர்க்கவே முடியாத பணப்பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் அது நிச்சயம் தீர்ந்துவிடும். ஸோ அந்த நம்பிக்கையோட நீங்கள் முழு மனதோட, யாருக்கெல்லாம் முதல்ல நம்பிக்கை இருக்குதோ அவங்க மட்டும் இதை நீங்கள் செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாளில் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது தீப தூப ஆரத்தி காமிக்கும் போது இந்த மூட்டைக்கும் நீங்கள் தீப தூப ஆரத்தி காமிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏற்கனவே நம்ம உப்பு மூட்டை கட்டியிருக்கிறோம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, இதை வந்து நீங்கள் தனியாக கட்டலாம். ஸோ நாற்பத்தெட்டாவது நாள் இதை இந்த மூட்டையை எடுத்து அப்படியே நீங்கள் வந்து கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.